அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Narus corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது முருங்கைக்கீரை பொரியல் பொடி. முருங்கைக்கீரையில் பொரியல் பொடியா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. வறுத்து அரைக்கிற எந்த மசாலா பொடியாக இருந்தாலும் அதை ஈதர் மண் சட்டியோ அல்லது அயன் கடாயோ யூஸ் பண்ணி செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் சத்து அதில் சேரும். இன்றைக்கி இந்த பொரியல் பொடி செய்கிறதுக்கு நான் எள்ளு ரெண்டு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அதை மண் சட்டியில் சேர்த்து எள்ளு வெடிக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். அது கூடவே கருஞ்சீரகம் ஒரு கூடுதல் ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த கருஞ்சீரகத்தோட டேஸ்ட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகமும் சேர்த்துக்கலாம். சில குழந்தைங்களுக்கு வந்து அது ஓவர் பவரிங்காக தெரியும். அதே மாதிரி சோம்பும் சில குழந்தைங்களுக்கு ஓவர் பவரிங்காக தெரியும். அதனால் நான் வந்து கருஞ்சீரகம் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துருக்கேன்.
நான் லாஸ்ட் டைம் வெளிநாட்டுக்கு போகும்போது முருங்கைக்கீரையை பொடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது எனக்கு ஓடவே இல்லை. அதோடய வாசனை பிடிக்கலைன்னு சொல்லிட்டு யாருமே அதை ஜாஸ்தி சாப்பிடலை. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த காயல்பட்டினம் கீரை பொடி அந்த ரெசிப்பியை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா பொரியல் பொடி ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. உருளைக்கிழங்கு வறுவலுக்காகட்டும், கோவக்காய் வறுவல் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல டேஸ்ட் என்ஹான்சராக இருந்தது. அதுக்கப்புறமா இட்லி பொடி செஞ்சேன். அதுவும் எப்படி காணாமல் போச்சுனே தெரியல. அதில் முருங்கைக்கீரை ஆட் ஆகிருக்குங்கிறதே யாருக்குமே தெரியவே இல்லை. அந்தளவுக்கு அதோட வாசனை வந்து அந்த முருங்கைக்கீரையோட வாசனையை அப்படியே குறைச்சிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை நல்லா வறுத்து தோல் நீக்கி சேர்த்துக்க போகிறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வேர்க்கடலை வந்து இந்த பொரியல் வறுவலில் சேர்க்கும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த வாசனையும் நல்லா தூக்கி கொடுக்குது. அடுத்ததாக நான் எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மண் சட்டி இரும்பு சட்டி இதிலலாம் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஹீட் ரிட்டன்ஷன் தான். ஸோ நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, இதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பை சேர்த்துட்டு பெருங்காயத்தூளை சேர்த்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முருங்கைக்கீரையை ஒரு கப் அளவுக்கு எடுத்து அது கூட சேர்த்துட்டு நல்லா அந்த இருக்கிற ஹீட்லேயே வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பேன். இஃப் நீங்கள் வந்து மண் சட்டியோ அல்லது இரும்பு சட்டியோ யூஸ் பண்ணாமல் வே
வேறு பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, காஞ்ச மிளகாய் கருவேப்பிலையும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா உப்பை போட்டு உப்பை நல்லா வறுத்துட்டு முருங்கைக்கீரையை போட்டு ஒரு சூடு லைட்டாக அது வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் கடைசியாக முருங்கைக்கீரை ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை. நான் வந்து ஒரு கொஞ்சம் நிறையவே முருங்கைக்கீரை ஊருக்கு வந்தோடனேயுமே நான் அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு வெயிலில் உலர்த்தி எடுத்துட்டேன். ஆக்சுவலாக நல்லா உலர்த்தியே அது வந்து நல்லா காஞ்சிரும், பட் டைம் ஆகும். அதனால் நான் வந்து வெயிலில் ஒரு ரெண்டு நாள் வச்சு உலர்த்தி எடுத்துட்டேன். ரொம்ப ஃபுல்லாக எல்லா கொப்பும் நீக்கி வெறும் இலையாலாம் நான் வச்சில்ல. நான் அந்த இதுவும் தான் வச்சுருக்கிறேன், ஸ்டெம்மும் தான் லைட் லைட்டாக அங்கங்கே வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன ஸ்டெம்ஸும் இதில் இருக்கும். முக்கால் காய்ச்சல் தான் காய விட்டு எடுத்தேன். ஏன்னா இப்போ லாஸ்ட்டில் வந்து ஒரு தடவை இந்த மாதிரி வறுத்துக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முக்கால் காய்ச்சல் தான் காய விட்டு எடுத்தேன். ஸோ அந்த பச்சை வாசனையும் இதில் அந்தளவுக்கு தெரியாது அப்படிங்கிற காரணத்துக்காக இதை வந்து நீங்கள் லைட்டாக தர தரன்னு கொஞ்சம் எடுத்துட்டீங்க அரைச்சி அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக நல்லா பொடி பண்ணி தான் எடுக்க போகிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் ஒன்றில் வச்சு அரைச்சி எடுத்தீங்கனாலே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை பொரியல் பொடி கிடச்சிரும். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் and thanks for your support.